ஏங்க இவ இப்படி நம்மள மானவாரியா திட்டிட்டு போறாளே. ஊருக்காரங்க பார்த்தா நம்மள என்னதான் சொல்லுவாங்களோ. ஏற்கனவே காரி துப்பி போய் நலங்குழஞ்சி போய் நிற்கிறோம். இதில் வர இவன் நம்மளை மானகம் பக்கப்படுத்திட்டு போறாள, நடு ரோட்டில் நிற்க வச்சு. என்னதான் பண்ணுறது? இவளுக்கும் ஒரு தாலி கட்டி வச்சுக்கிட்டு போகலாம், நேரத்தோட கையிலையும் கறிக்கு போகலாம்னு முடிவு பண்ணா இவ ஒன்று பண்ணிக்கிட்டு நிற்கிறா. இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடாதுன்னு இந்த ஊருக்காரிவ கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றுறாளுவோ. நான் என்னத்தை தான் சொல்றதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலங்க. ஐயோ, நம்ம மவனுக்காவது போன போடுங்க. என்ன எப்படி இருக்கிறான், ஏதா இருக்கிறான், பேர பிள்ளை எந்த மாசத்துல பிறக்க போகுதுன்னு கேட்டுக்குவோம். இவகிட்ட நம்மளால வாழ முடியாதுங்க. சீக்கிரமா இவளை தாலி கட்டி அனுப்பி வச்சுவிட்டு அவனை இழுத்துட்டு வந்து வீட்டில் உட்கார வைக்கணும். இந்த வீட்டுக்கு உரிமையாளனை. நமக்கு கடைசி காலத்தில் நம்ம பேர பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு நம்ம சோறு போட்டால் தின்னுக்கிட்டு கிடப்போம். வேற என்ன நமக்கு வேணும்? இந்த சிரிக்கி எப்போ பாரு ஏதாவது ஒரு ஏழரை இழுத்து வந்து விட்டுருவா. நம்மளை இவன் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா என்னமோ அந்த பம்பு சாக்கா போய் சொல்கிறேன்னு இருக்குது. போய் சொல்லி நல்ல வேளை அந்த சம்மந்தி வந்து இவளை இழுத்துக்கிட்டு போனாங்கன்னா தேவலாம். என்ன நடக்க போதோ தெரியல. மனுஷே பாரமாக இருக்குது. இந்த சிரிக்கி எடுபட்ட சிரிக்கி எவளையும் வரவானா, யார் வந்தாலும் அவ்வளவுதான் மரியாதை. அப்படி இப்படின்னு மிரட்டிட்டு போயிருக்கிறாளுங்களே. நான் என்னத்தை சொல்லுவோம்? நம்மளை தேடி ஒரு சனம் வரக்கூடாதுன்றாள இவ. ஐயோ கடவுளை, வந்தாலும் இவ பிடுங்கி தின்னுபிடுவா தின்னு. இந்த மாதிரி புள்ள பெற்றதுக்கு நம்ம ரெண்டு பேரும் விட்டத்தில் தொங்க வேண்டியதானுங்க. என்னத்தை தான் சொல்கிறதுனே புரிய மாட்டேங்குது. கடவுளே, எப்படியாவது இந்த மாப்பிள்ளைய மனசு கனியை வச்சு நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனால் தேவலாம். ஊர் உலகத்தில் ஒருத்தி புள்ள குட்டியோடு நடக்க முடியல, ஒரு புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் வர முடியல. நம்ம மானத்தை எடுத்து கொட்டிக்கிறாள. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலங்க எனக்கு. மனசே நொந்து போகுது. ஊருக்காரியோ பக்கத்துக்கு ஊருக்காரியோ ஒரு மாதிரி அசிங்கமாக பேசுகிறாளுவோ. இவ பேச்சுக்கு இவ நம்மளை போட்டு டாக்கு டாக்குன்னு டாக்குறா. என்னதான் பண்ணுறது? இவ பிறந்த நேரமா இல்லை நான் பெத்த நேரமான்னு தெரியலையே எனக்கு. கடவுளே, அம்மா மாரியாத்தா காளியாத்தா சூழியாத்தா ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்க. இவளை எப்படியாவது தூக்கிட்டு போய் எங்கேயாவது தொலைச்சி விட்டு வரலாமுன்னா ஒரு பையன் பொண்ணு கட்டு வர மாட்டேங்கிறான். கரெக்டாக 42 வயசு ஆகுது. முட்டி போயிடுச்சு, முட்டி போன மூஞ்சி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? அப்போவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு போட்டின்னு நான் கேட்டாளா என்னமோ செல்லமாக வளர்க்குறேன்னு விட்டு, யோ உன்னாதாயா இந்த மாரி பிரச்சனையை, அம்மா பிரச்சனைக்கு காரணமும் நீதாயா, நீ எல்லாம் ஒரு மனுஷனு கிடக்கிற பார்ப்போ. அப்போயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தோம்னா 16 18 வயசில் இப்போ இவ வந்து இங்கே பேசிக்கிட்டு ஆட்ட முடியுமா நம்மக்கிட்ட? என்ன பேச்சு பேசிக்கிட்டு நம்மளை போட்டு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு சாவு அடிக்கிறான்னா நீ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுறிய. அவள் பேசுகிறா என்ன தானே கேள்வி கேட்குறா, உனக்கு என்ன வலிக்குதான்னு நீ செவனோன்னு கிடக்குற. எல்லா பேச்சும் என்னதான் பேசுகிறா போட்டு. நான் என்னத்தை தான் பண்ணுறது சொல்லு பார்ப்போம். இவளுக்குன்னு ஒரு எவனாவது ஒருத்தன் வராதா இருப்பாலும் நானும் இத்தனை வருஷ காலமாக காத்துக்கிட்டு கிடந்தான். ஏடா அரிச்சு அரிச்சுன்னு ஒருத்தன் வந்தான், அவளையும் கட்டு விட்டுட்டாளா இந்த சிரிக்கி இந்த அம்புஷம் இருக்கிறாள. அக்கான்ற வார்த்தை குறையாத மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தான். இவ்வளோ பண்ணுற வேடிக்கைக்கு இவளுக்கு மரியாதை ஒரு கேடா போச்சு கேடா. என்னத்த சொல்கிறது நான், எல்லாம் தலையெழுத்து கோலமாக போச்சு. எப்போ பாரு இப்படி தான் யார் வீட்ல யாரும் பிரச்சனை பண்ணாதே இருக்காளுவோ இந்த ஊர் கிறுக்கச்சுவோ.
ஏட்டு நீ புள்ள வளர்த்த லட்சணம் சரியில்லை, என்னமோ என்ன கேட்குறா கோடு. என்னம்மா நம்ம புள்ளைவ நம்மகிட்டே இருக்கட்டும்னு ஒரு ஆசையில் பாசத்தில் சொல்லி போட்டான்னா அதுக்குன்னு இத்தனை வயசு வரைக்குமா வீட்டில் இருக்க சொன்னாங்க. நாங்கள் நம்ம எத்தனை மாப்பிள்ளை பார்த்தோம், அவள் வானான்னு சொல்லிட்டு போனதுக்கு நம்ம என்னடி பண்ண முடியும்? வானா வானான்னு எத்தனை மாப்பிள்ளை இழுத்துக்கிட்டு வந்தாலும் காலத்தை தள்ளி தள்ளி நம்ம மேலே பழிய போட்டுக்கிட்டு உக்காந்துருக்குறா. பத்தாயிரத்துக்கு இந்த சொட்டுல அவளுக்கு அவள் தம்பிக்கு பங்கு கொடுக்கக்கூடாதுன்னு இவளே திட்டம் போட்டுக்கிட்டு உக்காந்துருக்குறா. அம்மா பெரிய வீட்டை கட்ட சொல்லி எல்லாம் நம்ம ரெண்டு பேர் உழைச்ச உழைப்புல வீட்டை கட்டினதுக்கு இவ வந்து இப்போ ஆண்டுக்கிட்டு நம்மளை வெளில துரத்துக்கிட்டு பேசிக்கிட்டு எம்மா அசிங்கப்பட்டுக்கிட்டு நிற்கிறான்னா நான் அடி பொறுப்பா அவளுக்கு? பைத்தியக்காரச்சி. புள்ள வளர்த்த லட்சணம் பொம்பளை தாண்டி புள்ளைய ஒழுங்கா வளைக்கணும். ஆட்டக்கார நீயே ஒழுங்கா இல்லை. பின்ன அவளை தண்ணி தெளிச்சு விட்டு விட்டு பள்ளிக்கூடம் போகிற வயசுக்கெல்லாம் நீ எப்படி வேணாலும் இரு, எப்படி வேணாலும் மேக்கப்பு போடு, சட்டை போடு, எப்படி வேணாலும் போன்னு சொன்னேன். அவள் இஷ்டத்துக்கு அவள் ஆம்பளை மாரி வளர்த்துருக்குறா டீ. நீ வளர்த்த லட்சணம் தெரியல, என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு. ஆளு மொசரை காட்டி என்ன எங்கிட்டலாம் நீ மோடிக்கிட்டு நிற்க சொல்லிவிட்டேன். என்னெல்லாம் ஒரு காரணம் காட்டாடுடி. அவளுக்கு தாலி கட்டி வைக்கிறதுக்கு எத்தனை ஊர்லேருந்து நானும் மாப்பிள்ளை கொண்டு வந்தோம். நீ ஒரு காரணம் சொல்லி சொல்லி 10 மாப்பிள்ளை கிட்ட நீ கழிச்ச, அவன் ஒரு 50 மாப்பிள்ளை கிட்ட அவ கழிச்சா. என்னமோ பேசிக்கிட்டு நிற்கிறீங்க ரெண்டு பேரும். எடுபட்ட சிரிக்குவாடா. இனிமேல் எதுவும் பேசாதீங்க ஆகிட்ட, நான் போகிறேன்.
நம்ம தலையெழுத்தை வச்சுக்கிட்டு எங்கே தான் போய் முட்டிக்கிட்டு சாவறதுன்னு தெரியல. அந்த குட்டியை ஏன்டா இப்படி பண்ணி தொலைச்ச? சின்ன வயசுலேருந்து வானா வானான்னு ஏன்டா நிறுத்தணும்னு கேட்டால் இந்த ஆள் எப்படி சொல்லிவிட்டு போகிறான் பாரு. நம்ம இப்போ தலையில் எல்லாத்தையும் தூக்கி வச்சுப்புட்டு நான் வளர்த்தது சரியில்லையாம்ல. நான் என்ன இப்படி ஓட்டல் தீனியாக வாங்கி துண்ணுபிட்டு குடும்பம் நடத்த தெரியாத சட்டி பானையெல்லாம் கவுத்து போட்டு பல வருஷத்துக்கு ஒட்டடை பிடிக்க வச்சிருந்தோம். என்ன மாதிரியா ஆக்கறது இறக்கறது ஊராளுக்கு செய்யறது வீட்டு சொன்ன வீட்டில் பிறந்தவளுக்கு செய்யறதுன்னு எம்மா வேலை வெட்டியை நான் பார்த்து கிழிச்சி ஆண்டு பேண்டு போய் உட்காந்துருக்குறோம். என்னமோ என்ன கேட்டுட்டு போறாரு இந்த ஆள்? குடும்பம் நடத்தின லட்சணம் சரியில்லை, புள்ள வளர்த்த லட்சணம் சரியில்லை, என்ன கேட்குறாரு இவரு? நீ எப்படி வேணாலும் வளருமா, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கிற அருமையாக லட்சணமான்னு சொல்லி சொல்லி அவள் வாழ்க்கையை கெடுத்து விட்டு இன்னைக்கு ஏமலை பழி தூக்கிட்டு போறாரு இந்த மனுஷன். இவர் பாட்டுக்கு இவர் பேசுறாரு, அவ பாட்டுக்கு அவ கேள்வி கேட்டுட்டு போறா. நான் இதுக்கு மத்தியில் நான் எவகிட்டையும் பேசக்கூடாதுன்னு வர சட்டை போட்டுக்கிட்டு போறாங்களே, என்னதான் எனக்கு ஒன்றும் விளங்கலையா? யார் வந்தாலும் பேசாத, பேசினா மண்டையை திறந்துரு வந்துட்டு தானே போயிருக்கிறா. வரட்டும், யார் வந்து பேசினாலும் அவங்கள விட்டு இவன் மண்டையை திறக்க சொல்ல வேண்டியதான். கல்யாணமே ஆகணுனாலும் கடைசி வரைக்கும் ஊனமாக போட்டு உட்கார வச்சுக்கிட்டு நான் இருக்கிற வரைக்கும் உயிரோட இருக்கிற வரைக்கும் சாப்பாடு போட்டு போட்டு தூக்கி வாரி வச்சுட்டு போகிறோம். எப்போ பாரு ஒரு நாவ அடக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம்னா கட்டி தாலி கட்டிட்டு போவோம்னு ஒரு எண்ணம் கிடையாது. பைத்தியக்காரி எப்படி பேசிக்கிட்டு நம்ம பெற்றவங்களையும் இழிவாக பேசிக்கிட்டு கிடக்கிறா. என்னதான் நடக்குதோ நடக்கட்டும், போய் தொலையட்டும். எங்கேயாவது போய் ஓடி போய் அவனையும் இழுத்துக்கிட்டும் ஓட மாட்டேங்கிறான். பிடிச்சவனாவது கூட்டுக்கிட்டு வாடி தாலி கட்டி வைக்கிறோம் நான் சொல்ல மாட்டேங்கிறான். என்னதான் நம்ம உயிரை வாங்கிறதுக்கு இருக்கிறாளா தெரியலையே. பைத்தியக்காரி ஏடுபட்ட சிரிக்கி. இன்னைக்கு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ தூரத்துலேயே யாரை வர மாதிரி இருக்குது. எவ வந்தாலும் இவ வர மண்டையை உடச்சி விடுவோன்றாள, யாருன்னு தெரியலையே. ஐயய்யா. மண்டை கண்டையை உடச்சி விடுவாளா? பைத்தியம் ஆயிட்டா இவ, பைத்தியம் ஆயிட்டாளா இவெல்லாம்? பைத்தியக்காரியா போய் நம்மள தானே இழுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு எம்மா பிரச்சனையை கூட்டுக்கிட்டு நிற்கிறா இவ. எவ வந்தாலும் இன்னைக்கு அவளை விட்டு இவளை காலை உடச்சி போட சொல்கிறான். உடச்சி நம்ம எம்பளை தான் ஆத்தாளாச்சா அப்பனாச்சா நான் பார்க்குறா, ஏறி மிதிச்சு தானே உடச்சி தள்ளுறா. இவ்வளோ பெற்றதுக்கு நாங்கள் ஒரு கருங்கலை பெற்றுக்கலாம், கருங்கல்.
இங்க பாரு அக்கா, என்னன்னு தெரியலையே, வெளியில உக்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாள நாகம்மா. என்ன ஏதும் போய் சொன்னாளா என்னன்னு தெரியல. வீட்டில் என்ன பிரச்சனை பிரச்சனை நடந்து போச்சா? இவன் என்னக்கா வெளியில உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குறா. வாயக்கா என்னன்னு போய் கேட்போம். ஏதோ அவன் மவக்காரி தான் எதுவும் வேலை பார்த்துருப்பா. என்ன பண்ணாலோ, அடிச்சாலோ இல்லை கேள்வி கேட்டாலோ என்ன, இவ புருஷனையும் காணுமோ. சரியில்லாத வளர்த்து விட்டாக்கா இவ புள்ளைய. புள்ளைய ஒழுங்கா வளர்த்துருந்தான்னு வச்சுக்கியா, அவளாம் இப்போ என்ன ஆட்டம் போடுவா. ஆட்டம் ஆட்டம் போட்டா மயிலக்கால தோட்டம் பாய பார்க்குதுன்னு கணையா. வேற ஒரு ஆளாக இருந்தா இவ பெற்றிருக்கிற மாதிரி ஒரு மவளுக்கு கை காலை உடச்சி, ஏட்டியே இத்தனை மாப்பிள்ளை வர்றான் போகிறான், நீ இவனை எவனாவது ஒருத்தனை கட்டிக்கிட்டு தாண்டி ஆகணும்னு காலை உடச்சி உட்கார வச்சு தாலி கட்டி அனுப்பி விட்டுருப்பான். இவனட்டோட அவள் அவளுக்கிட்ட பேச முடியாத என்னமோ சண்டை வாங்கிக்கிட்டு தானே பேசிக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு திரியிறா. அப்பையும் திருந்த மாட்டேங்கிறா. ஆட்டாளாச்சே என்னன்னு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா அக்கா. அவ ஒரு பயமே இல்லைக்கா. பெற்றவங்க மேலே ஏதாவது ஒரு பயம் இருக்கணுமா இல்லையா? எப்படி வாரான்? இப்படிலாம் இருப்பாங்களாக்கா? அட கடவுளை கடவுளை, பெற்றவங்க மேலே ஒரு பாசம் இல்லாத, ஒரு பயம் இல்லாத, ஒரு பக்தி இல்லாத இருக்கிறா பாரு. அப்படி வளர்த்துக்கிறா இவ புள்ள. அவளை சொல்லி கொத்தம் இல்லக்கா. இவ தான்க்கா எல்லாத்துக்கும் காரணமே, காரண கருத்தாவே இவ தான். என்னம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி ஆட்டியா. ஆ பங்கசா, நம்ம அன்னைக்கு அம்மா ஓட்ட ஓட்டி துரத்தி விட்டோமா. போய் சொன்னாலா என்னன்னு தெரியலையே இந்த மராசுக்கார வீட்டுக்கு. இவளும் உட்காந்துக்கிட்டு அழுவுறா, புருஷனை அக்கடான்னு போட்டான் முளக்கு. ஏன் அழுவுறா, என்ன அழுவுறான்னு ஒன்றும் புரியலை. வந்து அவள் அப்படி ஒரு வாழ்க்கை கெட்டால போய் நேரம் நேரத்தோட போய் சொன்னோம். அவங்க வீட்டிலேருந்து என்ன மன்னிச்சிருங்க, அவங்க பொண்ணு நல்ல பொண்ணு, நான் அப்படி பண்ணிவிட்டேன் இப்படி பண்ணிவிட்டேன் இவ மன்னிப்பு கேட்டிருந்தா இத்தனை நேரம் அவன் வந்திருக்க மாட்டான். அந்த ஆள் அந்த மிராஸ் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தானே, அவன் அவன் அவளை கூட்டுக்கிட்டு வந்திருக்க மாட்டான். இவளு என்னவோ இவ சரியான ஆள்ட்டி இந்த அம்புஷம் சிரிக்கி. அடுத்தவங்க வீட்டு வாழ்க்கையை கஞ்சி காசை நிற்கிறதுல ஒரு கையிடி அவ. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்றைக்கி இப்போ மட்டும் அவகிட்ட போய் விசாரிப்போம். இன்னைக்குள்ளே அந்த அம்புஷம் சொல்லி அந்த ஆள் வந்து என்ன ஏழுன்னு கேட்டு திரும்ப கல்யாணத்தை ஆரம்பிக்கலன்னு வச்சுக்க, இந்த அம்புஷத்தை தூக்கி செய்யல தாண்டி போடணும் செய்யல. எப்படி எடுபட்ட சிரிக்கி எப்படி பண்ணிக்கிட்டு திரியிறா பாரு. ஐயோ ஐயோ கடவுளை, பாவம் ஒரு குடும்பத்தையே நாசம் பண்ணுறா பாரு. இவளை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கலாம்னு எனக்கு தோணுது டி. இந்த பஞ்சாயத்து ஆள்வெல்லாம் எங்கே தான் போகிறானு தெரியல. நம்ம வீட்டில் பிரச்சனை நடக்கிற நேரம் மட்டும். இப்போ பாரு, இவ வீட்டில் இம்மா பிரச்சனை நடக்குது. ஒருத்தனாவது என்ன ஏடு வரி கட்டுறாளுவோ, வீட்டு வரி கட்டுறா, தண்ணி வரி கட்டுறா, எல்லா வரியும் கட்டுறாளுவோ. அப்புறம் வீட்டில் ஒரு பிரச்சனைனா வந்து கேட்க மாட்டேங்கிறானோ அப்புறம் எடுபட்ட பயலுவா. எதுக்கு தான் அப்போ நம்ம வரி கட்டணும்? நம்ம செவனோன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லி பிரச்சனை அங்கே பார்த்துக்க வேண்டியதானே. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. சரி நட முன்னாடி நட, அவ என்ன ஏடுன்னு கேட்போம். பாவம் அவளுக்கு வந்த சோதனை இந்த வயசுலையும் அவள் அழுதுகிட்டே தெரிஞ்சுக்கிட்டு கிடக்குறா பாரு. நல்ல பிள்ளைய பெற்றுவிட்டு எப்படியெல்லாம் அவள் வாழணும்னு ஆசைப்பட்டாலோ. அந்த பெரிய வாயில சும்மா சொல்லக்கூடாது. எகிச்ச விட்டு சுப்புமாமா அவளை இழுத்துக்கிட்டு போனாலும் நல்ல கௌரவம் குறையாத சம்பாரிச்சு மெட்ராஸில் பெரிய பங்களா வாங்கியிருக்கிறானாமா. மாதம் 10 லட்சம் 5 லட்சம்னு சம்பாரம் வாங்கி வாங்கி அத்தனை லட்சத்துக்கு வீடு வாங்கி போட்டுக்கிறானா. மேற்கொண்டு அவள் புள்ள தாக்கியா இருக்கிறாளாம். வெளிநாட்டிலே புள்ள பெட்டாக்கா அந்த வீட்லேயே அந்த நாட்டிலே இந்த புள்ள அந்த நாட்டு புள்ளைன்னு சொல்லுவாங்களாம். அதனால அவன் அங்கேயே வச்சுக்கிறான் போல இருக்கு. ஊருக்குள்ளே இம்மா பிரச்சனை நடக்குது, நம்ம அக்கா கறிக்கு இப்படி நடக்குது, நம்ம ஆத்தா அப்பளை போட்டு இப்படி பேசுகிறாளா அக்கா கறின்னு வந்து ஒரு பேச்சு பேச மாட்டேங்கிறான். ஒரு ஆட்டி அடித்து ஒரு மிரட்ட மிரட்ட மாட்டான்டி அவன். ஏன் நம்ம காசு கண்ட இடம் சொர்க்கம்னு அங்கேயே கிடக்குறான் பாரு கெடுபட்ட பையன். ஆனால் அவன் நல்ல பையன் தான் இவளோட கம்பேர் பண்ண முடியும்.
என்னக்கா என்னமோ கம்பாரு கம்பாரு, நீ என்ன காடு? என்ன புதுசு புதுசாக இங்கிலீஷ்லாம் பேசுறிய? ஒன்றும் விளங்க மாட்டேங்குது எனக்கு. யாருக்கா யாரும் சொல்லி கிள்ளி கொடுக்குறாங்களா உனக்கு? நீ ஆனால் அஞ்சாவதோட நின்று புட்டிய. பாவாடை அவிட்டுக்கிட்டு உந்த வேகத்தில் உனக்கு வெக்கமே தாங்க முடியலன்னு. என்னம்மா அதோட நின்று போன ஆளு தானே நீனு? நீ அப்படி தானே என்கிட்ட சொன்ன? ஏக்கா என்ன உனக்கு எப்படி தெரியும் காம்பர்னா என்னக்கா? ஏக்கா எனக்கு புரியல தானே கேட்குறான், என்னமோ சைலண்டாக நிற்கிறிய. அடி லூசு, நீ ஒரு ஆளுடி. காம்பர் காம்பர்னு என் மருமகளும் என் பேத்தி அவ இருக்கிறாள் இந்த வெளிநாட்டில், அவளும் அப்படி தாண்டி சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு ஆளுங்க எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால நானும் என்னமோ சொன்னேன் பாட்டுக்கு, அது தப்பாக கரெக்டானு கூட தெரியாது. ஆமாம், இப்போ அதை பற்றி விளக்கம் பண்ணுறதுக்குலாம் உனக்கு நேரம் இருக்குது. அவகிட்ட போய் கேளுட்டி என்ன சொல்கிறான்னு. பாவம் முட்டி அவ. என்னமோ என்னத்தை நினச்சாலோ. ச்சே, நினச்சி பார்க்கவே வேதனையாக இருக்குது. வா நாடா கேட்போம் என்னன்னு. நீ கேட்க வேண்டிய கேள்வி கேட்க மாட்டாட்டி, இல்லாத கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு நிற்ப நீ. என்னத்தை நான் சொல்கிறது? ஐயோ தெரியாட்ட காட்டம் என்னம்மா அதுக்கு நம்ம இப்படி மட மடன்னு முடச்சிக்கிற? வா வா கேட்போம். ஏட்டியா இந்த ஆறுடி நாகம்மா என்னடி கோடு கோடா உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற வாசலில் உட்காந்துக்கிட்டு? ஏட்டி நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் ஊருக்கே தெரிஞ்சு போய் எல்லாம் உங்களை காரி சுப்புறாங்க. இடில் வர நீ வெளில உட்காந்து அழுத என்ன பேசுவாள் வேண்டிய ஊருக்கு அறிவா? ஏட்டி என்னடி என்னடி ஆச்சு உனக்கும் அவளுக்கும் என்னடி பிரச்சனை? ஏட்டி உனக்கு அம்பு சட்டுக்கும் எதுவும் பல நாள் பகையாட்டி? எதுக்குடி அவள் போய் உங்களுக்கு இப்படி பாவத்தை பண்ணி வச்சுக்கிறாள்? அவ ஒரு குட்டி வாழ்க்கை கெடுத்து இல்லாமல். நாங்கள் நேற்றெல்லாம் மிரட்டி தான் விட்டு நீ நின்றுக்கிட்டு தானே இருந்த. அவளை நேராக ஓடி போய் அந்த ஆளுக்கிட்ட சொல்லி அந்த ஆள் வந்து அவன் அவளை இழுத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு போகணும் பாட்டுக்கா, இல்லைன்னா உன்னை தூக்கி செயலில் போடுறதுதான்னு சொல்லி மிரட்டி தானே வச்சிருக்கிறான். இன்னைக்குள்ள எதுவும் முடிவு தெரியும் நாகமா. அழாத அழாத, என்னத்தை சொல்கிறது நானும் என்னத்தை சொல்கிறது அப்பா? இந்த எடுபட்ட சிரிக்கு நான் பெத்தவ. அவள் என்ன சொல்கிறா தெரியுமா? உன்னை தேடிக்கிட்டு எந்த சிரிக்கி சக்காத்தியாரும் வண்டாருன்னு வண்டான்னு வச்சுக்க, மண்டையெல்லாம் உடச்சி கை காலெல்லாம் பிடிச்சி கடிச்சு குதறி விடுவான். ஏன் எல்லாருக்கிட்டையும் பக நீ சொன்ன உறவு கொண்டாடுறிய உறவு உன் மொகர கட்டைக்கு அப்படி இப்படின்னு கேள்வி கேட்குறக்காவ. நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களாம் ஒரு உரம் வச்சிங்க தானே எனக்கு. ஒரு சொல்ல ஒரு ஒரு உரமுறை நீங்கள் வந்து கேட்குறீங்க கொள்றீங்க. நாளைக்கு கல்யாணத்துக்குன்னு ஒரு ஆளுவை வந்து நிற்க விட்டு இல்லை. யாருக்கிட்டையும் பேச வேணான்றா, யாருக்கிட்டையும் ஒன்றும் செய்ய வேணான்றா. பட்டாட்டிக்கு என்ன சங்க சங்கையா கழுவி கட்டிட்டு போறா. புள்ள பெற்றுக்கிற ஒரு தாலி கட்டி வைக்க தெரியாது உனக்கு, துப்பு இல்லை, போய் எங்கேயாவது தூக்கு மாட்டி தொங்குன்னு கேட்குறாக்காவ. நான் என்னத்த சொல்லுவேன்னு தெரியல. பாதி கதையை மறைச்சிக்கிட்டு பாதி கதையை மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கிட்டு கிடக்குறோம். இதெல்லாம் என் மவனுக்கு தெரிஞ்சது. அவனை வர சொன்னு வச்சுக்க, இவளை வெட்டி நாலு துண்டா போட்டு எங்கே அங்கேயும் பார்க்குறல நியூஸில் அது மாதிரி தூக்கி கடாச்சி போடுவான். இந்த ஆமாம் இந்த திருட்டு சிரிக்கி இப்படி பண்ணிக்கிட்டு தெரியுறா. ஒரு அப்பனாச்சும் ஒரு ஆத்தாளாச்சுன்னு ஒரு பய மரியாதை இல்லை. ஐயோ என்னடி சொல்கிறா இவ? அவன் மவக்காரி நம்மளை கடிச்சு குதறி போடுவாளாமா, மண்டையை வர உடச்சி போடுவாளாமா. என்னடி நம்மளாம் என்னடி பண்ணோம்? அவளுக்கு நல்லது தாண்டி நம்ம நினச்சோம். அட எடுபட்ட சிரிக்கி, சே என்னடி இவ புள்ள பட்டு வச்சுக்கிறா? ஏட்டி நாகம்மா, நீ என்ன புள்ள பட்டு வச்சுக்கிற நீனு? என்ன பைத்தியக்காரியாவ? நம்ம சப்போர்ட் பண்ண வரவளுக்கும் சொந்தக்காரிக்கும் கலகம் மூட்டவளுக்கும் வித்தியாசம் தெரியலாட்டி அவளுக்கு. ஐயோ ஐயோ எடுபட்ட சிரிக்கி, ம், என்னம்மா போ, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பாரு. ம், என்னமோ இன்னும் கொஞ்ச நேரம் நின்னோம்னா உள்ளே இருந்து வெளில வந்து நம்மளை கடிச்சு குதறி போட்டுருவா போட்டிருக்க. ஏட்டியா அழுவாத, ஏஞ்சி உள்ளே போட்டி நாகத்தா. ம், சாயங்காலம் நாங்கள் வாரோம். ம், என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு வாரோம். அந்த அம்புஷம் எதுவும் விஷயம் போய் சொல்லி கிள்ளி உன் சம்மந்தி ஆள் வந்தாங்கன்னா ஒரு போனை போடு, அவர்கிட்ட என்ன ஏதுன்னு பேசி விளக்கி இவளை தாலி கட்டி கூட்டுக்கிட்டு பா சொல்லுவான். என்ன சொல்கிற? ம், நீ எதுவும் வருத்தப்படாத டீ, சரியா? ம், எதுவாக இருந்தாலும் நம்ம பேசிக்குவோம். ம், அவள் வர போறா, அவள் மவக்காரி. எனக்கு வர மண்டையில் மஷ்ரூம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவள் மண்டையை பிடுங்கினா கூட அவள் மயிரோட போடும். என் மண்டையில் மஷ்ரூம் இல்லை, ஒன்றும் இல்லை. மண்டையை உடச்சி கிடச்சி கடிச்சு துப்பி வச்சிட போறாட்டி. எனக்கு பயமாக இருக்குது. ஏற்கனவே உன் மவ கொஞ்சம் வித்தியாசமான ஆள். உன் மாவ மாதிரி உன் மாவ என்ன நல்லவளா சொல்லு பார்ப்போம். என்னடி இவ இப்படி மிரட்டி இவ்வளோ அழுவ உட்கார வச்சுக்கிட்டு போயிருக்கிறாள் ரோட்டில்? வீட்டை விட்டு பூட்டிருப்பா, உள்ளே வராதட்டின்னு. ம், தாலி கட்டி வைக்கலன்னு இப்படி இல்லாமல் பண்ணுவாளுவோ ஊர் உலகத்தில். என்ன பண்ணுறது? அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய வளர்த்துப்புட்டு நான் இப்போ சிக்கி சீரழிகிறேன். ஊரெல்லாம் காரி துப்புது. என்னமோ என் பிரச்சனை என்னோட. சாயங்காலம் அவரு வந்தார், நான் போன போடுறேன், வாங்க ரெண்டு பேரும். உள்ளே இருக்கிறா, என்ன பண்ணுறான்னு தெரியல. பைத்தியக்காரி பைத்தியம் முடிச்சு போய் தானே சுட்டுறா. உங்களை பார்த்தானா சும்மா விட மாட்டா அக்கா. கிளம்புங்க ரெண்டு பேரும். ஆடு கிடக்கு பாடி அட்டியா. நம்ம இந்த மசுரையும் கொட்டுப்பட்டு மண்டையும் கொட்டுப்பட்டு கையும் கொட்டுப்பட்டு என்னத்துக்கு நம்ம இங்கே வந்து நிற்கணும்? சரியான புள்ள வளர்த்துக்கிறா பாரு புள்ள. சீச்சி சீச்சி எட்டி சட்ட நேரம் நின்னோம்னா இங்கே நம்ம உசுருக்கே இது இல்லை போடுறக்க. சீக்கிரம் போட்டி போவோம் பைத்தியக்காரி. ஆமாம் அக்கா, வா அக்கா போவோம். பயமாக இருக்குண்டா இது.